ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய ஓம். அப்பர் பெருமான் வந்து கொண்டிருக்கிறார். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய ஓம். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். அப்பர் பெருமான் தன் அடியார்களுக்கு எல்லோரும் இங்கே வந்து எழுந்தருள காட்சி தருகின்றார். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். அப்பர் பெருமான் திருவடிகள், அப்பர் பெருமான் திருவடிகள், அப்பர் பெருமான் திருவடிகள், நாவுக்கரசர் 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 பெருமான் திருவடிகள்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். அப்பர் பெருமானே இங்க வந்து எழுந்தருளி அவருடைய இறை தொண்டையும் இறைவன் எப்படி அவரை ஆட்கொண்டான் என்கின்ற அந்த நிகழ்வையும் தானே முன் வந்து சொல்லி நமக்கெல்லாம் 7ஆம் நூற்றாண்டை அந்த காலத்தில் நம்மையெல்லாம் அழைத்துக் கொள்ள அப்பரே வந்திருக்கிறார். அதனுடைய வரலாறை, நாவுக்கரசர் பெருமானுடைய அந்த கருணையை, அருளை நாமெல்லாம் பெற்று இன்புற காத்து கொண்டிருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். அடியேன் 7ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்திருந்த நாவுக்கரசர் என்று உங்களால் அழைக்கப்படுகின்ற மருள் நீங்கியார் இங்கே வந்திருக்கிறேன். என்னுடைய நாடு திருமுனைப்பாடி என்று சொல்லுகின்ற செல்வம் செழித்த நாடு. அந்த செல்வம் செழித்த நாடிலே திருவாமூர் என்ற அந்த திருத்தலத்திலே அங்கே பஞ்சம் என்கின்ற ஒரு நிலைக்கு ஆளாகாத நாடு என் நாடு. அந்த நாட்டிலே திரு ஆமூர் என்ற அந்த திருத்தலத்திலே என்னுடைய தந்தையாருடைய பெயர் புகழனார். என் தந்தையார் அவருடைய பெயருக்கு இணங்க அந்த திருத்தலத்தினுடைய சுற்று வட்டாரத்திலே மிகப்பெரிய வேளாண் மரபை சேர்ந்தவர். அந்த வேளாண் மரபை சேர்ந்த புகழனார் என்னுடைய தந்தையார் மிகப்பெரிய வேளாண் தொழிலை செய்து சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரிடமும் என் தந்தையார் பெயர் சொன்னால் தெரியும் அளவுக்கு புகழை பெற்றிருந்தார். அதனால் தான் என்னவோ என் தந்தையாரை பெற்ற அவருடைய தாயும் தந்தையும் இவருக்கு இளம் பிறந்த பொழுதே இவர் மிகப்பெரிய புகழை அடைய போகிறார் என்பதை கருதியே புகழனார் என்று அவருக்கு பெயர் வைத்தார்களோ என்னவோ. அந்த புகழனாரை என்னுடைய தந்தையார் கரம் பிடித்த மனைவியினுடைய என் தாயினுடைய பெயர் மாதினியார்.
புகழனார் என்று சொல்லப்படக்கூடிய என்னுடைய தந்தை கரம் பிடித்த மணமகளினுடைய பெயர் மாது இனியார். அந்த மாதினியார் என்று அழைக்கப்படக்கூடிய என்னுடைய தாய் என்னுடைய தந்தை இழித்த கோட்டை தவறாமல் என்னுடைய தந்தைக்கு பணிவிடை செய்வதே தொழிலாக, என் தந்தை சொல்லே அவளுக்கு மந்திரமாக என்னுடைய தாய் தர்ம பத்தினியாக தெய்வ பத்தினியாக வாழ்ந்து வந்தார். அவளுடைய இயற்பெயர் மாதினியார். என்னுடைய தாயாரை பெற்ற தந்தையும் தாயும் பிற்காலத்தில் அவளுடைய கணவனுக்கு இவளை போல யாரும் பணிவிடை செய்ய முடியாது என்ற அர்த்தத்திலே என் தாயை என்ற தந்தையும் தாயும் மாது இவளை போல இனி யார் என்ற அந்த இளம் பிராயத்திலே கூட என்னுடைய தாய்க்கு மாதினியார் என்று பெயரை வைத்தார்களோ என்னவோ. புகழனாரும் மாதினியாரும் இருவரும் சேர்ந்து என்னுடைய தாயும் தந்தையும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு வந்தார்கள். அந்த இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு வந்த நேரத்திலே 4 ஆண்டுகள் கழிந்த பிறகு எங்கள் தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தது ஒரு மகளாக பிறந்தது. மகளாக பிறந்த அந்த உச்ச இன்பத்திலே என்னுடைய தாயும் தந்தையும் அந்த மகளுக்கு திலகவதியார் என்று திருநாமம் சூடினார். அந்த திலகவதியார் பிறந்த பிறகு என்னுடைய தந்தையினுடைய புகழ் இன்னும் ஓங்கிற்று. மகளை ஈன்றெடுத்த காரணத்தினால்தான் தனக்கு புகழ் இன்னும் செல்வாக்கு மிகுந்ததாக கருதி என்னுடைய தந்தையும் மிக மிக ஆனந்த வயப்பட்டு தாயுடன் இன்புற்று இருக்க நினைத்தார். என் தமக்கையார் திலகவதியார் பிறந்து 4 ஆண்டுகள் கழித்த பிறகு என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் ஒரு மகனாக பிறந்தேன். எனக்கு மருள் நீங்கியார் என்று என் தாயும் தந்தையும் திருநாமத்தை எனக்கு சூட்டினார்கள். காலம் வளர்ந்தது. என்னுடைய அக்காவும் வளர்ந்தார். 12 வயது பூப்படைந்தது. பூப்படைந்து 12 வயது நிரம்பிய பொழுது என்னுடைய அக்காவிற்கு திருமணம் செய்ய என்னுடைய தாய் தந்தையர்கள் முடிவு செய்தார். என்னுடைய அக்காவிற்கு திருமணம் செய்ய தாய் தந்தை முடிவு செய்த பொழுது அண்டை நாட்டிலே வேளாண் மரபை சேர்ந்து புகழ்பெற்று விளங்கிய குடும்பத்தை சேர்ந்த கலிப்பகையார் என்கின்றவரோடு அவருடைய தாய் தந்தையோடு என்னுடைய தாய் தந்தை பேசி இவருக்கு அவர் பொருத்தமாக இருப்பார் என்ற நிலையை கருதி சிவபெருமானுடைய உத்தரவாகவே ஏற்று என்னுடைய அக்காவிற்கு கலிப்பகையார் என்ற அண்டை நாட்டிலே இருந்தவருக்கு நிச்சயம் செய்ய பெரியவர்களால் வாய்மொழியால் நிச்சயம் செய்யப்பட்டது. நிச்சயம் செய்யப்பட்ட தினத்திலே அந்த சிறிது காலத்திலே அந்த கலிப்பகையாருடைய நாட்டிலே போர் நடந்து கொண்டிருந்த காலம் அது. அந்த போர் நடந்து கொண்டிருந்த அந்த காலத்திலே கலிப்பகையார் அந்த போரிலே செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதால் போர் முடிந்த பிறகு இந்த திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்தார்கள் பெரியோர்கள். அந்த சூழல் அங்கே அப்படி இருக்க, இங்கே நிச்சயம் செய்யப்பட்ட பின் என் தந்தையினுடைய உடலிலே வினை பயன்கள் காரணமாக நோய் என்னுடைய தந்தையினுடைய தேகத்தை சூழ்ந்தது. நாளிடைவில் நாளிடைவில் என் தந்தை நலிவுற்ற ஆரம்பித்தார். நோய் என்னுடைய தந்தையை சூழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே என் தந்தை அந்த நோயிலிருந்து மீளவே இல்லை. நோய் அவளை வாட்டியது. என்னுடைய தந்தையார் முகம் வாடியது. தன்னுடைய மகளுக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு திருமணத்தை நடத்தி பார்க்க வேண்டும் என்ற அவா மட்டும் மனதிலே இருந்தது. ஆனால் நோய் பட்ட அந்த துன்பத்திலே இருந்து மீளாமல் என்னுடைய தந்தையார் துடிதுடித்தார். நாட்கள் கடந்தன, போர்கள் அங்கு முடிவடையவில்லை. இங்கே நோய் அவரை வருத்தியது, வாட்டியது. பிற்காலத்திலே போர் மூண்டு அங்கே முடிவு வருவதற்குள்ளே என்னுடைய தந்தையார் தன்னுடைய தேகத்தில் இருக்கக்கூடிய உயிரை நீத்தார். உடல்வாய்ப்பட்டு என்னுடைய தந்தையார் வினை பயன்கள் காரணமாக உயிரை நீக்க தொடங்கியது. பிறகு உயிரை நீத்த தந்தையாருடைய செய்தியை கேட்ட என்னுடைய தாயார் மாதினியார் அடியேனும் கணவனோடவே சென்று உடன்கட்டை ஏறியே தீர்வேன் என்று யார் சொன்னாலும் அதை பற்றி செவிகளிலே கேட்காமல் இரு குழந்தைகளையும் விட்டு விட்டு மாதினியார் என் கணவரோடு உடன்கட்டை ஏறி என் தந்தையோடு அவரும் விண்ணுலகம் பறந்தார். என் தாய் என்னுடைய தந்தை இருவரும் விண்ணுலகம் பறந்த சூழல் ஏற்பட்டது. அந்த சூழல் ஏற்பட்ட பொழுது அந்த சூழலிலே என்னுடைய தமக்கையார் திலகவதியார் மிகவும் மனம் வருந்தி, யாரை இனி நான் நாடுவது, யாரை வைத்து நான் இனி வாழ்வது என்று புரியாமல் தவித்தார். தவித்த பொழுதுதான் பேர் இடியாக மீண்டும் ஒரு செய்தி அந்த குடும்பத்திலே வந்து விழுந்தது.
போரிலே கலந்து கொண்ட சொன்ன இவருக்கு நிச்சயிக்கப்பட்ட அந்த கலிப்பகையார் போரிலே மூண்டார், போரிலே உயிரை நீத்தார் என்ற செய்தி திரு ஆமூரில் காட்டு தீயாய் பரவியது. அந்த காட்டு தீயாய் பரவிய அந்த செய்தி என்னுடைய குடும்பத்துக்குள் இடியாய் வந்து இறங்கியது. இடியாய் வந்து இறங்கிய பொழுது என்னுடைய தமக்கையான திலகவதியாருக்கு என்ன செய்வது என்று என் அக்காவிற்கு ஒன்றும் தெரியாமல் திகைத்தார், துவண்டார், அழுதார், புரண்டார். என்ன முடிவு எடுப்பது என்று அறியாமல் தவித்தார். தவித்த காரணத்திலே என்னுடைய அக்காவான திலகவதியார் தன்னையும் மாய்த்து கொள்ள முடிவு செய்தார். தன்னை மாய்த்து கொள்ள முடிவு செய்து அதற்குரிய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்த பொழுது அடியேனுக்கு ஒரு 8 வயது இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த 8 வயதை நிரம்பிய மருள் நீக்கியாக அடியேன் ஓடி சென்று சிறுவனாக என்னுடைய திலகவதியார் அக்காவினுடைய திருவடிகளை பற்றி கொண்டு, அக்கா, எனக்கு இப்பொழுது தாயும் இல்லை, தந்தையும் இல்லை, என்னை கவனிப்பார் யாரும் இல்லை, நீயும் விண்ணுலகம் சென்றால் என்னை பார்ப்பதற்கு யாரக்கா இருக்கிறார்கள்? உம்மை தவிர இந்த உலகத்தில் சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கு யாருமே இல்லையே. யாரிடம் சென்று நான் முறையிடுவேன்? யாரை என்னை காப்பாற்றுவார்கள்? நீயும் விண்ணுலகம் சென்றால் அடியேன் சவலை குழந்தையாக அல்லவா மாறிவிடுவேன், அனாதை குழந்தை போல அல்லவா நான் திரிந்து கொண்டிருப்பேன். உம்மை தவிர எனக்கு சொந்தம் என்று யாரும் இல்லை. என்னை நீயே தாயாகவும் தந்தையாகவும் என்னை இறுதி காலம் வரை நீ பார்க்க வேண்டும் என்று என் அக்காவின் திருவடிகளை பற்றி கண்ணீர் மல்கினேன். என் கண்ணீருக்கு விடை கிடைத்தது. என்னுடைய அக்கா சற்று மனம் இறங்கி வந்து, மருள் நீக்கியாரே, நீ சொல்வதைப் போல உன்னை நான் இனி மகனாகவே பார்க்கிறேன், உன்னை நான் தம்பியாக பார்க்கவில்லை. இதற்காகவே இறைவன் என்னை படைத்திருக்கிறானோ என்னவோ என்று நான் எண்ணி மகிழ்கிறேன். இதற்காகவே என்னுடைய தாயும் தந்தையும் வாழ்நாள் முழுவதும் எனக்கு நெற்றியிலே திலகம் இருக்க போவதில்லை என்பதை உணர்ந்த நம்மளுடைய தாய் தந்தை பெயரையாவது எனக்கு திலகவதி இருக்கட்டும் என்று பெயரிலே திலகவதியார் என்று எனக்கு பெயர் சூட்டினார்களோ என்னவோ. நான் உன்னை இருக்கும் காலம் வரை உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருப்பேன், இனி நீ கலங்க வேண்டாம் என்று தன் தம்பியான மருள்நீக்கியாரை வாரி அணைத்துக் கொண்டார். அந்த தம்பியாரை தானே தாயாகவும் தந்தையாகவும் இருந்து வளர்க்க தொடங்கினார். வளர்க்க தொடங்கிய பொழுது நான் மிக மிக செல்லமாகவே வளர்க்கப்பட்டேன். என்னுடைய அக்காவின் திலகவதியாருடைய செல்ல பாச என் அக்காவிடம் இருந்து பிரிவை நான் கற்றுக்கொண்டேன்.
சமண பள்ளியிலே சேர்ந்து சமண மதத்தை கற்றுக்கொண்டேன். சமண மதத்தை கற்றுக்கொண்ட அடியேனுக்கு இறைவன் என்னுடைய திறமைகளை வாரி வாரி வழங்கினான். சமண பள்ளியிலே எதிலாக இருந்தாலும் அதிலே முதலாவதாக அடியேனை வரச் செய்தான். முதலாவதாக எல்லாவற்றிலும் எனக்கு வெற்றி கிடைக்க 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 நான் என்கின்ற அகங்காரம் என்னை அறியாமல் வளர்ந்தது. நான் செய்வதே சரி என்று என் மனதிலே ஆழமாக பட்டது. சமண மதத்திலே என்னை உயர்த்தி பிடித்தார்கள். என்னுடைய திறமை வெளிப்பட்டது. பார்க்கும் இடங்களிலெல்லாம், செல்லும் இடங்களிலெல்லாம் என் திறமைக்கு பரிசு கிடைத்தது. அந்த சமண மதத்திலே புத்த குருமார்களோடு வாதிட்டு அவர்களையெல்லாம் வெல்லக்கூடிய திறமை பெற்றிருந்தேன். இவையெல்லாம் இறைவனால் பெற்றேன் என்று கருதாமல் என்னால் பெற்றப்பட்டது, என் திறமையினால் கிடைக்கப்பட்டது என்ற ஆணவ இருள் என்னை மேலோங்கி நிற்க வைத்தது. காரணம், என்னுடைய பெயர் மருள் நீக்கியார் அல்லவா? மருளை உள்ளே வைத்தேன், நீக்குவது தெரியாமல் தவித்தேன். இந்த ஆணவ இருள் என்னை மேலோங்கி வளர்த்த காரணத்தினால் சமண மதத்திலே இருந்தவர்களையெல்லாம் வாதத்தில் வென்று சமணத்திலே உயர்ந்த நிலையை அடைந்தேன். அந்த உயர்ந்த நிலை அடைந்த பொழுது தர்மசேனர் என்ற பட்டத்தை சமண மதத்திலே எனக்கு எல்லா புத்த குருமார்களை விட மேலே ஒரு படியை இறைவன் எனக்கு வாரி வழங்கினான். வாரி வழங்கி தர்மசேனர் என்ற பட்டத்தையும் பெற்றேன். அந்த தர்மசேனனை பட்டத்தை பெற்று சமண மதத்திலே உச்ச நிலையிலே அடியே இருந்தேன். இப்படி ஒரு புறம் இங்கே இருக்க, என்னை பிரிந்த அந்த வேதனையில் என்னுடைய தாயும் தந்தையுமாக விளங்கிய திலகவதியார், என்னுடைய அக்கா எந்நேரமும் தமக்கையாரின் திருவடியை பற்றி கண்ணீர் மல்க அவர் திருவடியை பற்றினேன். என் தமக்கையாரும், நீ கடந்தது கடந்த காலம் போகட்டும், இதுவும் இறைவனால் செய்த திருவிளையாடலை என்று சொல்லி திருநீரை ஏற்று எனக்கு பூசி திரு ஆட்டானம் இருக்கக்கூடிய சிவத்தலத்திலே நீ சென்று தரிசித்து வா என்று எனக்கு ஆணையிட்டார்கள். அந்த கணம் எனக்கு ஏதோ ஒன்று என்னை ஆட்படுத்தியதாக என்னுடைய தேகமெல்லாம் பொலிந்தது. பொலிந்த அந்த தருணத்திலே அந்த திரு ஆட்டானம் என்று சொல்லக்கூடிய அந்த திருத்தலத்திலே சென்று இறைவனை வழிபடத் தொடங்கினேன். ஆலயம் செல்கிறேன். ஆலயம் செல்ல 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 என்னுடைய நோயினுடைய வலி தன்மை குறைய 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 ஆரம்பிக்கிறது. உணர்ந்தேன், சிவத்தை உணர்ந்தேன், சிவபதத்தை உணர்ந்தேன், சிவத்தை உணர்ந்து கொண்டேன். சிவம் என்னை முழுமையாக ஆட்கொள்ள நிலைக்கு வந்துவிட்டேன் என்பதை உணர்ந்தேன். அந்த திருவதிகை என்று சொல்லக்கூடிய அந்த அக்காவினுடைய வீட்டிலிருந்து நான் அந்த திரு ஆட்டானம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய திருத்தலத்திலே செல்ல பாதி வழியிலே என்னுடைய வலிகள் எல்லாம் குறைந்தது. குறைந்தது என்னுடைய வலிகள் மட்டுமல்ல, விடுபட்டது என்னுடைய வலி மட்டும் அல்ல, விடுபட்டது என்னுடைய வினை பிறவிகளும் கூட. என் வினை பயன்களும் ஒன்று ஒன்றாய் என்னிடமிருந்து விடைபட்டு கொண்டே இருந்தது. என் வினை பயன்கள் முழுமையாக விடைபெற்று ஆலயம் சென்று அங்கு சிவபெருமானை தொழ நினைத்தேன். விழுந்தேன், விழுந்து வணங்கினேன், சிவபதத்தை பற்றி கொண்டேன். சிவபதத்தை பற்றி கொண்ட அடியே அங்கே சிவத்தை உணர்ந்தேன். சிவன் அசிரித வாக்காக எனக்கு அருள் பாலித்தது. இதுவரை நீ மருள் நீக்கியராக இருந்தாய், இக்கணம் வரை நீ இந்த பிரபஞ்சத்திலே திருநாவுக்கரசராக நீ எழுந்தருளி 3066 பாடல்களை நீ பாடுவாயாக என்று சொல்லி சிவபெருமானே எழுந்தருளி அந்த கருணையை மரம் நீக்கியார் என்ற நிலையிலிருந்து மாறுபட்டு நாவுக்கரசராக அடியேன் மாறினேன்.